மத்தூர் அனைத்து வணிகர் நலச்சங்கம் புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அனைத்து வணிகர் நலச்சங்கம் புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா PSA தனம் தனியார் திருமண மண்டபத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மத்தூர் சோமேஸ்வரன் ஆலயத்தில் புதிய நிர்வாகிகளுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பரிவட்டம் கட்டப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மத்தூர் அனைத்து வணிகர் சங்க தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். வணிகர் சங்க முன்னாள் செயலாளர் தனசேகரன், பொருளாளர் மாதன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் MR அன்பு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் துரை ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வணிகர் சங்கம் மாவட்ட தலைவர் ஓம் சாந்தி சங்கர், மாவட்ட செயலாளர் நாராயணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து பதவியேற்பு விழா நடைபெற்ற பின்னர் பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வாழ்த்து வழங்கியவர்கள் மாநில துணைத் தலைவர் லாரன்ஸ், மாநில துணை செயலாளர் சின்னப்பன், மாவட்ட துணைத் தலைவர் போச்சம்பள்ளி SKP Devarajan, மாவட்ட துணைத் தலைவர் ஊத்தங்கரை உமாபதி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பரசுராமன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் போச்சம்பள்ளி சுரேஷ், ஊத்தங்கரை வணிகர் சங்க தலைவர் செங்கோட்டையன் என்கின்ற மணி வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் மத்தூர் அனைத்து வணிகர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தலைவர் KK Saravanan, செயலாளர் திருப்பதி, பொருளாளர் MR Vijayakumar, கௌரவ தலைவர் குணவசந்தரசு, வணிகர் சங்க துணைத் தலைவர்கள் அரிமா J Saravanan, தாபா சிவா, துணை செயலாளர்கள் விஜயகுமார் மற்றும் RRR Ravi ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் மத்தூர் அனைத்து வணிகர் சங்க இளைஞர் அணியின் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சாமல்பட்டி, குன்னத்தூர் நிர்வாகிகள் என 350க்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் 100க்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் சங்கத்தில் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு அருந்திவிட்டு சென்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை மத்தூர் அனைத்து வணிகர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் KK Saravanan, Tirupati, Vijayakumar, MR Anbudurai ஆகியோர் செய்திருந்தனர்.